Dhinakaran அவர்களுக்கு நெஞ்சிலே துணிவிருந்தால் வருகின்ற தேர்தலில் புதுக்கோட்டையில நிக்கட்டும், நான் நிக்கிறேன். ஒரே கேள்வி, தினகரனுக்கு தினகரனுக்கு நெஞ்சிலே துணிவிருந்தால் இதே புதுக்கோட்டை இடைத்தேர்தல், புதுக்கோட்டை பொது தேர்தலில் அவர் நிக்கட்டும், நான் புதுக்கோட்டையில எதிர்த்து நிற்க தயார். மாவட்ட செயலாளர்கிட்ட மட்டும் எனக்கு அனுமதி கொடுங்க. மாண்புமிகு நம்முடைய ஒருங்கிணைப்பாளர், நம்முடைய துறை ஒருங்கிணைப்பாளர்கிட்ட எனக்கு தயவு செய்து நீங்க கட்சி நிர்வாகிகள் அனுமதி கொடுங்க. எதற்காக இயக்கம் நடத்துகின்றோம்? எதற்காக இயக்கம் நடத்துகின்றோம்? நெஞ்சிலே வஞ்சத்தை வைத்து, நெஞ்சிலே வஞ்சத்தை வைத்து விஷத்தை கக்கியிருக்கிறார் T T V Dhinakaran. நான் இது நாள் வரைக்கும் நான் இது நாள் வரைக்கும் மிகுந்த பொறுமையோடு காத்திருப்பேன். காரணம் என்னன்னா, நமக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருபத்தி ஆறு வயதில் சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கினார்கள். இருபத்தி ஆறு வயதிலே சட்டமன்ற உறுப்பினராக ஆனார்கள். காதிலே ஸ்டெதாஸ்கோப்பை மாட்டி உடலிலே வெள்ளை கோட்டை அணிந்து மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய என்னை கோட்டைக்கு அனுப்பியது இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, புதுக்கோட்டை மக்கள். பத்தாண்டு காலம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களாலே புறக்கணிக்கப்பட்டு பதுங்குகுழியில் இருந்த தினகரன் புரட்சி தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பின்னாலே, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பின்னாலே மேடை போட்டு ஊர் ஊராக பேசுவதற்கு காரணம் பதவி வெறி, அவசரம், அதிகார மமதை, அதிகார போதை போதை மீன் நான் உடனடியாக தமிழ்நாட்டிற்கு ராஜ்யம் சூடி முதலமைச்சராக வேண்டும் என்ற ஆசை எந்த காலத்திலும் நடக்காது. ஒதுக்கி வைக்கப்பட்ட அம்மாவையே நாடாளுமன்றத்தில் குறை சொல்லி பேசிய சசிகலா புஷ்பாவை பக்கத்தில் வச்சிருக்கிறாரு. ஆனால் சசிகலாவோட விசுவாசி இருந்தா ஆர்கே நகர் Election ல விஜயபாஸ்கர் நீ சசிகலா போட அப்ப அம்மாவை போட்டாவை போட்டுல நீ நோட்டீஸ் அடிக்கணும் என்கிட்ட சொல்லியிருக்கணுமே, சசிகலா போடவ போட்டுறதில்ல சொன்னார் என்கிட்ட. அதானே உண்மை. சொல்ல இருப்பவர்கள் அன்போடு சொல்கின்றேன், எல்லா காலத்திலும் இந்த மாவட்டத்திலே AIADMK வலிமையோடு இருக்கும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆறு தொகுதியிலும் AIADMK வேட்பாளர் வெற்றி பெற்பார்கள். உயிரை கொடுத்தேனும் எவ்வளவு பிரச்சனை ஆகாலும் எதிரே வருகின்றது மழையாக இருந்தாலும் நெஞ்சிலே உரத்தோடு முட்டி மோதி சிதறடித்து திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அது டிடிவி தினகரனாக இருந்தாலும் சரி, நம்மை எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சிதறி ஓடுகின்ற நெல்லிக்காய் மூட்டை சிதறி ஓடுகின்ற அளவிற்கு அவர்களை செய்வதற்கு நம்மிடத்தில் வலுவும் இருக்கிறது, துணிவும் இருக்கிறது, திராணியும் இருக்கிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பார்க்க எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.